கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்களை அன்புடன் நான் அழைக்கிறது. நாளில் கூட பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நம்ம ஒரு பகுதி நம்ம தியானிக்கலாம். இந்த உலகத்தில் ரெண்டு பேருக்கிட்ட பொய் சொல்லக்கூடாது என்று இந்த உலக மக்கள் சொல்லுவது வழக்கம். அந்த ரெண்டு நபர்கள் யார் என்றால், ஒருவர் மருத்துவர், இன்னொருவர் வழக்கறிஞர், வக்கீல். இவர்களிடம் பொய் சொல்லக்கூடாது என்று சொல்லுவார்கள். ஏனென்றால் இவர்களிடம் உண்மையை சொன்னால்தான் இவர்கள் உங்களை காப்பாற்ற முடியும் என்ற அந்த காரணத்திற்காக இவர்கள் இரண்டு பேரிடம் பொய் சொல்லக்கூடாது என்று சொல்லுவார்கள். ஒருவேளை வழக்கறிஞரிடம் ஒரு வழக்கை நாம் எடுத்து செல்வோமானால், நாம் உண்மையை சொன்னால்தான் அந்த உண்மையை அவர் பெற்றுக்கொண்டு நடந்த சம்பவத்தை எப்படியாக வாதம் செய்து விடுதலை வாங்கி கொடுக்க முடியும் என்ற அந்த நோக்கத்திற்காக அந்த வழக்கறிஞர் தயவு செய்து உண்மையை மட்டும் சொல்லுங்கள், பொய் சொல்லாதீர்கள் என்னிடம் என்று சொல்லுவார். இன்னொரு நபர் மருத்துவர். இந்த மருத்துவரிடம் கூட நீங்களும் நானும் செல்வோமானால் அவரிடம் உண்மையான நம் உடலில் செய்கின்ற தன்மைகளை, நம் உடலில் எப்படிப்பட்ட வேதனைகளை நாம் அனுபவிக்கிறோம், எப்படிப்பட்ட அறிகுறிகள் நம்முடைய உடலிலே காணப்படுகிறது என்பதை ஒளிவு மறைவின்றி பொய் சொல்லாமல் உண்மையை சொல்லும்பொழுதுதான் அந்த வியாதியின் அந்த வேதனையின் காரணங்களை கண்டுபிடித்து அதற்கு ஏற்ற ஒரு மருத்துவம், அதற்கு ஏற்ற ஒரு ட்ரீட்மெண்ட்டை டாக்டர் கொடுக்க முடியும். அப்போ தான் நாமும் அதிலிருந்து விடுதலை பெற முடியும். ஆம் பிரியமானவர்களே, நமக்கு ஒரு வியாதி வந்தால் அதை என்ன செய்கிறோன்னு சொன்னால் ரொம்ப நாளைக்கு மூடி மறைத்து வைத்து கொள்ள முடியாது. ஏனென்றால் அந்த வியாதி சில வேளைகளில் உடனடியாக வேதனை வலியை உண்டாக்கும். சில வியாதிகள் மெல்ல இருந்து திடீரென்று வலியை கொண்டு வரும். அப்போ டாக்டர்கிட்ட போன உடனே வியாதி உள்ளவர்கள் அந்த வியாதியின் தன்மையை மறைக்காமல் சொல்லும்போது தான் பாருங்க, அவர் அதற்கு ஏற்ற ஒரு சிகிச்சையை அவர் கொடுத்து தயவு செய்து இதை பின்பற்றுங்கள் என்று ஒரு அறிக்கையை சொல்லி அனுப்புவார். இதை நாம் எல்லாரும் கேட்டு அதை கவனமாக என்ன செய்வோம்னு சொன்னால், அந்த நோயிலிருந்து, நமக்கு வந்த நோயிலிருந்து நாம் குணமாக வேண்டும் என்பதற்காக, நாம் பழைய நிலைமைக்கு நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்பதற்காக டாக்டர்கிட்ட என்ன சொல்கிறோம்? உண்மையை சொல்கிறோம். அந்த உண்மையை சொல்லுவது நிமித்தமாக அவர் அதற்கு ஏற்ற ஒரு வைத்தியத்தை நமக்கு செய்து கொடுக்கிறார்.
அப்போ பாருங்க, ஒருவேளை அந்த டாக்டர்கிட்ட நாம் உண்மையை மறைத்து பொய் சொல்லி நாம் செயல்படுவோமானால் நம்முடைய வியாதி வலியை அவரால் சரியாக கண்டுபிடிக்க முடியாது. அப்போ ஒருவேளை நம்ம அவர்கிட்ட போயிட்டு பொய்யை சொல்லிட்டு அந்த வியாதியோடு ஒருவேளை நாம் வாழ்வோமானால், அந்த வியாதியை நமக்குள்ளே மறைத்து கொள்வோமானால் அது என்ன செய்யும்னு சொன்னால், அந்த வியாதி நமக்குள்ளேயே பெருகி பெருகி கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய உடலை அதை அழித்து முற்றிலுமாக நம்மளுடைய உடல் உறுப்புகளிலே சில பாகங்களிலே தொற்றோ இல்லை சில பாகங்களிலே கிருமியோ வைரஸோ தாக்கி இருக்குமானால் அது பெருகி பெருகி என்ன செய்யும் சொன்னால் திடீர்னு ஒரு நாள் நம்மை மரணத்திற்கு கொண்டு போய் சென்றுவிடும். அப்போ யோசிப்போம், ஆஹா டாக்டர்கிட்ட போய் காட்டிருக்கலாமே, டாக்டர்கிட்ட சொல்லியிருக்கலாமே, ஸ்கேன் பண்ணியிருக்கலாமே, ஐயா இஆர்எம் எடுத்திருக்கலாமே, பிளட் டெஸ்ட் எடுத்திருக்கலாமே, ஐயோ விட்டுட்டோமே அப்படி என்று. காரணம் நாம் தான் காரணம் அதற்கு. ஏனென்றால் சரியான முறையில் பரிசோதிக்கவில்லை, சரியான முறையில் அறிக்கை செய்யவில்லை, சரியான முறையில் டாக்டரிடம் உண்மையை நாம் சொல்லவில்லை. அதனால தான் அந்த வியாதியினுடைய வேதனை, அந்த வைரஸினுடைய தாக்கம் நம்ம என்ன செய்து விட்டது, நாம் மறைத்தது நிமித்தமாக, நாம் அதை கண்டு கொள்ளாத நிமித்தமாக அது உடலுக்குள் இருந்து அது அழிவை கொண்டு வந்து மரணத்திலே கொண்டு போய் விட்டு விடுகிறது. பிரியமானவர்களே, இதே போலத்தான் வேதாகமத்தில் ஒரு வசனம் உண்டு, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வு அடைய மாட்டான். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம். அப்போ நாம் வாழ்வு பெற வேண்டுமானால், பாவத்திலிருந்து விடுதலை பெற்று வாழ்வு பெற வேண்டுமானால், எப்படி ஒரு மருத்துவரிடம் சென்று நோயிலிருந்து விடுதலை பெற்று ஆரோக்கியம் பெறுவது போல பாவத்திலிருந்து விடுதலை பெற்று ஆரோக்கியத்தை வாழ்வை பெற வேண்டுமானால் நீங்கள் நானும் ஒருவரிடம் தேடிச் செல்ல வேண்டும். பாவ நோயிலிருந்து குணமாக்க இந்த உலகத்தில் ஒருவராலும் முடியாது. அது யார் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே மட்டுமே பாவ வியாதியிலிருந்து நம்மை குணப்படுத்த முடியும். அதனால தான் வேதம் தெளிவாக சொல்லுது, நம்மை பாவத்திலிருந்து முற்றிலும் மீட்பதற்காகவே பிதாவாகிய தேவன் குமாரனை இப்பூமிக்கு அனுப்பினார். அதுதான் உண்மையான ஒரு கிறிஸ்மஸ்.
அப்போ இந்த பாவத்தை நாம் மறைத்து கொண்டே இருக்கிறோம். இதன் மூலமாக நமக்கு மரணம், இரண்டாம் மரணம் நரகம். இதிலிருந்து நாம் விடுதலையாக்கப்பட்டு வாழ்வு அடைய வேண்டுமானால் பாவங்களை நாம் அறிக்கை செய்து விட்டுவிடும் போதுதான் இரக்கம் கிடைக்கின்றது. இரக்கம் என்பது கிறிஸ்துவை குறிக்கின்றது பிரியமானவர்களே. அப்போ இந்த பாவத்தை நாம் விட்டு விட வேண்டுமானால் விட்டு விடுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பரலோகத்தினுடைய மேன்மையை கிறிஸ்து இழந்து அடிமையின் ரூபம் எடுத்து பாருங்க, இயேசு கிறிஸ்து பஸ்காவுக்கு ஆசரிக்கிறதுக்கு முன்பாக அந்த அப்போஸ்தலர் சீடர்களுடைய கால்களை வேலைக்காரங்க கழுவ மாட்டாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அடிமைகள் தான் அந்த வேலையை செய்வாங்க. வேலைக்காரர்கள் வேறு வேலையை செய்வாங்க. ஆனால் அடிமைகள் தான் வருகின்ற விருந்தாளிகளுடைய கால்களை கழுவுவது உண்டு. அப்போ இயேசு கிறிஸ்து எந்த அளவுக்கு எளிமையில் பிறப்பதற்கு தன்னை தெரிந்து கொண்டாரோ அதே போல் கடைசி வர பாருங்க, சீடர்கள் மேலே அன்பு வைத்து நம் மீது அன்பு வைத்து நமக்கு ஒரு மாதிரியை காண்பிக்க வேண்டும் என்பதற்காக இயேசு கிறிஸ்து அடிமையாக அவர் பாத்திரத்தில் தண்ணி எடுத்து காலை கழுவி துடைத்து விடுகிறார். அப்போ பரலோக மேன்மைகளை அவர் துறந்து தாழ்மையின் அடிமையின் கோலத்தை எடுத்தார் பாருங்க. அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ் உங்களுக்கு எனக்கும். அப்போ நம்முடைய பாவங்களை அறிக்கை பண்ணி நாம் அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டுமானால் கிறிஸ்து இந்த பூமியில் வர வேண்டியது அவசியமாக இருந்தது. ஏன் அவர் வந்தார் என்றால் பாவத்தை போக்குவதற்காக மட்டுமல்ல, பாவத்தோடு நாம் வாழக்கூடாது என்பதற்காகவும் பாவத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் அவர் இந்த பூமியில் மனுஷனாக பிறந்தார். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே, தன் பாவங்களை மறைக்கிறவன். அப்போ யார் மறைக்கிறார்கள் பாவத்தை? இயேசு கிறிஸ்துவுக்குள் வந்தவர்களால் பாவத்தை மறைக்க முடியாது. காரணம் என்னவென்றால் பரிசுத்த ஆவியானவர் பாவத்தை குறித்து உணர்த்துகிறவர். அப்போ அந்த பாவத்தை நீங்கள் நானும், தாவீது பாருங்க, பாவம் செய்த பிறகு ஒரு வருஷம் உணர்வற்றவனாக அந்த பாவத்தை மறைத்து வைத்திருந்தான். ஆனால் ஆண்டவர் கர்த்தர் நாத்தான் தீர்க்கதரிசியை அனுப்பி தாவீதினுடைய பாவங்களை சுட்டி காண்பிக்கிறார். அதே போலத்தான் இன்றைய நாட்களில் நம்மளுடைய பாவத்தை அறிக்கை செய்வது மாத்திரமல்ல, சில வேளை நம்ம பாவத்தை அறிக்கை செய்ய மாட்டோம். சில வேளை பாவத்தை பற்றி உணர்வு இல்லாமல் போகுது. சில வேளை இதெல்லாம் பாவம் தெரியாமே பாவத்தை நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். சில வேளை பாவம் தெரிஞ்சே நாம் செய்து கொண்டிருக்கிறோம். எனவே பாவத்தை அறிக்கை செய்வது மாத்திரமல்ல கிறிஸ்துவனுடைய வேலை.
பாவத்தை வந்து சொல்லி மன்னிப்பு கேட்பது மாத்திரமல்ல கிறிஸ்துவனுடைய வேலை. இதுக்காக கிறிஸ்து இந்த பூமியில் வரவில்லை. ஏனென்றால் வராமையே இதை நாம் செய்திருக்க முடியும். ஆனால் இயேசு கிறிஸ்து பாவத்திலிருந்து பூரணமான ஒரு விடுதலையை ஒரு மனிதன் அடைந்து அவன் கிறிஸ்துவைப் போல பூரணத்தை நோக்கி கடந்து செல்வதற்காக பாவத்தை அறிக்கை செய்வதற்காக மாத்திரமல்ல, அதை விட்டு விடுவதற்காகவும் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்து அவர் அந்த மாதிரியை நமக்கு வைத்துவிட்டு பரிசுத்த ஆவியானுடைய பலன் மூலியமாக நாம் அதை எப்படி விட்டு விட வேண்டும் என்பதை நமக்கு அவர் காண்பித்து சென்றார். ஒருவேளை ஒவ்வொரு நாளும் நான் பாவத்தை அறிக்கை செய்கிறேன்னா இருந்தேன்னு வச்சுங்க, இல்லை வாரந்தோறும் நான் பாவத்தை அறிக்கை செய்கிறேன்னா இருந்தேன்னு வச்சுக்குவோம், இல்லை அப்பரசம் எடுக்க போகிறதுக்கு முன்னால் மட்டும் நான் பாவத்தை அறிக்கை செய்கிறேன்னா இருந்தேன்னு வச்சுங்க, உங்களுக்கு எனக்கு என்ன வித்தியாசம்? உலகத்தில் இருக்கிறவனுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்? புரிந்து கொள்ள வேண்டும். பாவத்தை நீக்கி ரட்சிக்கிறவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நீக்கி போடுகிறவர். அதை தொடர்ச்சியாக நாம் செய்து கொண்டே இருப்பதற்காக அல்ல, அதை முற்றுமாக வெறுக்க வைத்து விட்டுவிட வைத்து அறிக்கை செய்து அதை தள்ளிவிட்டு அதை எதிர்த்து போராடி ஜெயிப்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில நமக்காக பிறந்தார். பிரியமானவர்களே, அப்போ வாடிக்கையாக அந்த பாவத்தை திரும்ப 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 செய்து, திரும்ப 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 அறிக்கை செய்து, திரும்ப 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 மன்னிப்பு கேட்டு நாம் செய்வோமானால் பரிசுத்த ஆவியானவரை, நமக்குள் இருக்கிற அந்த பரிசுத்த ஆவியானவரை சரியாக நாம் பயன்படுத்தவில்லை, அவருடைய பலனை சரியாக பெற்றுக்கொள்ளவில்லை, பரிசுத்த ஆவியினாலே நாம் நிரப்பப்படவில்லை என்பதுதான் அர்த்தமாகிறது. எனவே ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நம் வாழ்வை நாம் வாழ்வதற்காகவும், யாரோடு? கிறிஸ்துவோடு, தேவனோடு நாம் வாழ்வதற்காகவும் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, பாவத்திலிருந்து விடுதலையோடு வாழ்வதற்காக நம்மை அழைத்திருக்கிறார். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இயேசு சிலுவையில் அறையப்படும் போது இந்த பக்கம் ஒரு கல் கள்ளன், அந்த பக்கம் ஒரு கள்ளன். காலம் ஃபுல்லாக கள்ளனாக வாழ்ந்தவன், கள்ள தொழில் செய்தவன், அந்த கள்ள காரியத்துக்கு அடிமையாக இருந்தவன். ஆனால் பாருங்க, பக்கத்தில் ஒருவனுக்கு உணர்வு உண்டாகிறது, இன்னொருவனுக்கு உணர்வில்லை. ஒருவன் பழிக்கிறான், இன்னொருவன் உணர்வு அடைந்து ஆண்டவரிடம் மன்றாடுகிறான், என்னை நினைவு கொள்ளும் என்று அங்கு மனம் திரும்புகிறான். அப்போ அங்கு மனம் திரும்பும் போது, அந்த கள்ளன் மனம் திரும்பும் போது பாருங்க, உடனடியாக மீட்பை பெற்றுக்கொள்ளுகிறான். கிறிஸ்துவோடு பரதீசுக்குள் அவன் சென்று விடுகிறான்.
இந்த பாக்கியம் உங்களுக்கும் எனக்கும் உண்டு. எப்போ? உணர்வடையும் பொழுது, பாவத்திலிருந்து உணர்வடைந்து, பாவத்திலிருந்து விடுதலை அடைந்து, பாவத்தை அறிக்கை செய்து பாவத்தை விட்டு விடும் பொழுது நாம் இரக்கம் பெறுகிறோம் என்று சொல்லுகிறோம். இரக்கம் என்பது தேவனுடைய தயவு, தேவனுடைய மன்னிப்பு, தேவனுடைய அன்பு. இதை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம் என்று நீதிமொழிகள் இருபத்தெட்டு பதிமூணு சொல்லுகிறது. கடைசியாக ஒரு வசனத்தை பார்த்து நம்ம முடிக்கலாம். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் எட்டு ஒன்பது சொல்லுது, நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம். அப்போ ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், எனக்குள் இருக்கிற அந்த பாவத்தை நான் மறைத்து வைக்காதபடி என்னுடைய பாவத்தை நேர்மையாக அறிக்கை செய்வேன். பாவ அறிக்கையில் கூட ஒரு நேர்மை இருக்கணும். தெரிஞ்சும் தெரியாமலோ, நான் பாரம்பரிய சபைகளில் இருக்கும்பொழுது பாவ அறிக்கை செய்தது உண்டு. அப்போ சொல்லுவேன், தெரிஞ்சோ தெரியாமலோ என் பாவங்களை மன்னியும் அப்படி என்று போய் கேட்பேன். சில வேளைகளில் எப்பயாவது ஒரு முறை நம்ம அறியாமல் செய்து விடலாம். ஆனால் அநேக பாவங்களை நாம் அறிந்தே செய்து கொண்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. அப்போ அறிந்து செய்கின்ற பாவங்களை நேர்மையாக நான் தேவனிடத்தில் அறிக்கை செய்து அதை விட்டு விடும்பொழுது, அப்போ பாருங்கள், நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கை செய்து பாவங்களை அவர் மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, எல்லா அநியாயத்தையும் அவர் நீக்கிறாராம், எல்லா அநியாயத்தையும் அவர் மன்னிக்கிறாராம். அப்போ மன்னிக்கின்ற நோக்கம் எதற்காக? நீங்கள் நானும் மறுபடியும் மறுபடியும் செய்வதற்காகவா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். போலீஸ்காரங்களாக இருந்தாலும் சரி, நீதிபதிகளாக இருந்தாலும் சரி, ஒருவேளை திருடர்களையோ மற்றவர்களையோ களவு செய்கிறவர்களையோ பாவம் செய்கிறவர்களையோ ஒருவேளை தண்டித்து மன்னித்து இனிமேல் செய்யாதன்னு சொல்லி அனுப்புவாங்க. பார்த்துருப்பீங்க நீங்கள். ஆண்டவர் கூட பாருங்க, அந்த விபச்சாரத்தில் கையும் களவுமாக பிடிக்கப்பட்டு கல்லால் அடித்து கொல்லணும்னு சொல்லும்போது ஆண்டவர் அவர்களுக்கு என்ன தன்மை சொன்னார்? இனி பாவம் செய்யாத. அதேமாரி ஒரு வியாதியில் ஒருத்தனை குணமாக்கின பிறகு இனி பாவம் செய்யாத, இனி அதிக கேடு ஒன்று உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாத. அப்போ ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே, இனி பாவம் செய்யாத. இயேசு பிறந்த நோக்கம் பாவத்திலிருந்து மீட்பது மாத்திரமல்ல, பாவத்தை மன்னிப்பது மாத்திரமல்ல, இனி பாவம் செய்யாத அப்படின்னு நம்மை பார்த்து இன்று தெளிவாக பேசுகிறது வேதவசனம். எனவே கடைசியாக தன் பாவங்களை, அப்போ ஒன்றை புரிஞ்சுக்கணும், எந்த சபை பிரிவு, எந்த சபை கோட்பாடு, எந்த சபை கொள்கை, நான் இந்த சபை அந்த சபை அப்படின்னு இல்லை, எல்லா சபையாரும் பாவம் செய்கிறவர்கள். எல்லா சபையாருக்குள்ளேயும் அந்த பாவத்தன்மை, மாம்சத்தன்மை, ஆவியோடு மாம்சத்தோடு போராடுகின்ற தன்மை உண்டு. எனவே தன் பாவங்களை, அப்போ ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட ரீதியாக தன் பாவங்களை உணர வேண்டும்.
அப்போ உணர்ந்துவது மாத்திரமல்ல, மறைக்கக்கூடாது. நேர்மையான அறிக்கை வேணும். அப்படி அறிக்கை செய்யும் போது வாழ்வடைகிறோம். வாழ்வு என்றால் கிறிஸ்துவை அடைந்து கொள்ளுகிறோம். இயேசு சொல்கிறார், நானே ஜீவனாக இருக்கிறேன், நானும் உயிர்த்தெழுதலாக இருக்கிறேன், என்னை அறிகின்ற அறிவு தான் நித்திய ஜீவன் என்று சொல்லுகிறார். எனவே வாழ்வு நாம் அடைய வேண்டுமானால், நித்திய ஜீவனை அடைய வேண்டுமானால், வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், நிலையான வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், அழியாத வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நம் பாவங்களை என்ன செய்யக்கூடாதுங்க? மறைக்கக்கூடாது. நேர்மையாக தேவனிடத்தில் அறிக்கை செய்து அவைகளை விட்டு விடணும். அப்போ பாருங்க, என்னுடைய பாவம் முதலாவது காரியம், மறைக்கக்கூடாது ரெண்டாவது காரியம், மூணாவது காரியம் அறிக்கை செய்யணும், நாலாவது காரியம் விட்டு விடணும். இந்த நாலு காரியம் செய்யும் போது தான் பிரியமானவர்களே வாழ்வையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொள்கிறோம். அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்து நமக்காய் பிறந்து மரித்து கொடுக்கின்ற ஈவு பிரியமானவர்களே. எனவே வருகின்ற நாட்களில் இனி உனக்கு அதிக கேடு ஒன்றும் வராதபடி பாவம் செய்யாதே என்று ஆண்டவர் சொல்லுகிற அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நம் பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விட்டு உண்மையான கிறிஸ்துவனுடைய பிறப்பை, உண்மையான கிறிஸ்துவனுடைய வருகையை புரிந்தவர்களாக, அறிந்தவர்களாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு எனக்கு உதவி செய்வாராக. ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேலைக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை வாழ்த்தி வணங்குகிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் கூட கிறிஸ்துவனுடைய பிறப்பை உலகம் முழுவதும் கொண்டாடியிருக்கிற மக்களுக்கு நீர் சொல்லுகின்ற ஒரு செய்தி என்னவென்றால், இனி அதிக கேடு ஒன்றும் வராதபடி இனி பாவம் செய்யாதே. அதற்காகத்தான் இந்த பூமியிலே நான் மனுஷனாக பிறந்து என் ரத்தத்தை சிந்தி உயிரை கொடுத்து சிலுவையிலே பலியாகி பரிசுத்த ஆவியானவரை கொடுத்து அவர் பலன் மூலமாக பாவத்தை அறிக்கை செய்து பாவத்தை விட்டு விடுகின்ற பலனை, பாவத்தை மேற்கொள்ளுகின்ற பலனை பரிசுத்த ஆவியானவர் மூலமாக கொடுக்கிறேன் என்ற அந்த வாக்கு தத்தத்தை எங்களுக்கு கொடுத்ததற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிறப்பை அறிந்த நாங்கள், உம்முடைய பிறப்பை கொண்டாடுகின்ற நாங்கள், உம்முடைய பிறப்பின் அர்த்தத்தை புரிந்து இனி பாவம் செய்யாதபடி நேர்மையான பாவரிக்கை செய்து பாவத்தை விட்டு உம்முடைய சாயலிலே வாழ, பூரணத்தை நோக்கி கடந்து செல்ல, உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்பட பரிசுத்த ஆவியானவர் தாமே எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.